ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேலம் டு திண்டுக்கல் பேருந்து பயணத்தை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னதாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா மறக்காம ரெட் கலர் சப்ஸ்கிரைபர் மற்றும் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ்கள் அனைத்தும் நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
சேலம் பேருந்து நிலையத்திலேருந்து சரியாக காலை 9 மணிக்கு நம்ம கிளம்பணுங்க. நாம் போன பஸ் வந்து கவர்மெண்ட் பஸ் தான். பஸ் கட்டணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் டு திண்டுக்கல் 150 ரூபா சார்ஜஸ் பண்ணாங்க.
நாமக்கல் பேருந்து நிலையத்துக்கு சரியாக 10 மணிக்கு வந்து அடைஞ்சாச்சு. அடுத்தது கரூர், அப்புறமேட்டு திண்டுக்கல் நம்ம போய் இறங்கி அங்கேருந்து நம்ம நத்தம் வந்து போகணும். கரூர் வந்து அடைஞ்சாச்சுங்க. சரியாக முற்பகல் 11 மணிக்கு நம்ம கரூர் பேருந்து நிலையத்துக்கு வந்து அடைஞ்சாச்சுங்க. டீ குடிக்கிறதுக்காக பஸ் நிறுத்திருக்கிறாங்க. திண்டுக்கல் பக்கமாக நெருங்கியாச்சுங்க. ஒரு அரை மணி நேரத்தில் திண்டுக்கல் ரீச் ஆயிடுவாங்க. பஸ் ஸ்டாண்டு வந்து இறங்கியாச்சுங்க. சரியாக மணி 1 மணி. இப்போ நம்ம இங்கே வந்து சாப்பிட்டு நத்தம் நம்ம வந்து ஏறி மதுரை போகிற வழியில் ஒரு பஸ் ஸ்டாண்டில் இறங்கி நம்ம ஐடி பண்ண போகணும். சரி வாங்க இப்போ போகலாம். நத்தமும் வந்து இறங்கியாச்சுங்க. இங்கேருந்து மறுபடியும் சாப்பிட்டு மதுரை போகிற பஸ்ஸை பிடிச்சி ஒரு கிராமத்துக்கு போகணும்.
நம்ம மதிய உணவு என்ன சாப்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா குஸ்கா 50 ரூபா, ஆம்லேட்டு 15 ரூபாய்க்கு சாப்பிட்டேங்க.
போகும். 2 போகத்துக்கு திறப்பாங்க. சில நேரம் ஒரு போகத்துக்கு மட்டும் திறப்பாங்க.
பெரியார் டேம்லேருந்து.
ஆமாம், அது தண்ணி இருக்கிறத பொறுத்து.
ஐடி பண்ணி முடிச்சுட்டு மறுபடியும் நம்ம திண்டுக்கலுக்கு அந்த கிராமத்துலேருந்து பயணம் மேற்கொண்டு அங்கேருந்து நம்ம பார்த்திங்கன்னா சேலம் வந்து பயணிக்க ஆரம்பித்தோங்க. இடையில் ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா டீ காஃபி சாப்பாட்டுக்கு நிறுத்தியிருந்தாங்க. நாம் இறங்கி சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் பஸ் ஏறி படுக்க ஆரம்பித்தோங்க. என்னென்னா இரவு பயணம் பொறுத்த வரைக்கும் எனக்கு பாட்டு கேட்டுக்கிட்டு அப்படியே படுத்து தூங்கிட்டு வர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நைட்டில் அதுவும் கவர்மெண்ட் பஸ்ஸில் ஃபுல்லாக வந்து பயணிகள் ஏற மாட்டாங்க. அதனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அந்த 3 நாள் சீட்டியை பிடிச்சிக்குவோங்க. அதை அப்படியே படுத்து உறங்குறது தான் அடுத்த வேலை. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லேருந்து சரியாக ஒரு 4 மணி நேரம் சேலத்துக்கு வந்து வரத்துக்கு பயண நேரம். அதில் ஒரு 2 மணி நேரம் நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கங்க. அதன் பிறகு சேலம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சரியாக மணி 10க்கா 10 மணிக்கு வந்துட்டேங்க. அங்கே 7 மணிக்கு திண்டுக்கல்லில் ஏறினேங்க. 7க்கு ஏறினாங்களா, 8, 9, 10, 11, ஆமாம் 10:30க்கு வந்தேங்க. வீட்டுக்கு 11:30க்கு வந்துட்டேங்க.